திருமணத்திற்கு பிறகு கறிவிருந்து வைப்பது காவிரி டெல்டா மாவட்டங்களில் மிகவும் புகழ் பெற்றது. திருமணத்தன்றை விட கறிவிருந்து நாளில் அதிகம் பேர் வருவார்கள். வீடுகளில் வைக்கப்பட்டு வந்த கறிவிருந்து நிகழ்வு தற்போது மண்டபங்களில் வைக்கும் அளவிற்கு மாறியுள்ளது. அப்படி மன்னார்குடியில் பிரபல திருமண மண்டபம் ஒன்றில் வைக்கப்பட்ட கறிவிருந்து நிகழ்வு கலவரத்தில் முடிந்துள்ளது. கறிவிருந்து கலவரமாக காரணம் என்ன? திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ருக்மணிபாளையம் மதுக்கூர் ரோட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் நேற்று முன்தினம் திருமணம் ஒன்று நடந்தது. அதை ஒட்டி நேற்று மதியம் நடந்த கறிவிருந்தில் சுடச்சுட அசைவ உணவு பரிமாறப்பட்டது. இந்த விருந்தில் கடைசியாக பந்தியில் சாப்பிட வந்த பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு பற்றாக்குறை காரணமாக குறைந்த அளவு அசைவ உணவு பரிமாறப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்தவர்கள் உணவு பரிமாறியவர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் அவர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் நல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த சமையல் கலைஞர் அருள் சுந்தரம், சப்ளையர் அபிஷேக் ஆகியோர் பலத்த காயமடைந்து மன்னார்குடி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக சமையல் கலைஞர் அருள் சுந்தரம் மன்னார்குடி நகர காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் பதினேழு வயதுடைய சிறார் உட்பட எட்டு நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையில் ஈடுபட்டனர். இந்த தாக்குதல் தொடர்பாக மன்னார்குடி அடுத்த கானூர் பருத்திக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த செல்லப்பா என்ற Selvaganapathi, Bharath, Noble Fernandes, Ashwin Rai, Meril Christopher, மஞ்சள் திடல் ஜெர்சன் ஆகிய ஆறு நபர்களை கைது செய்தனர். பின்னர் அவர்களை மன்னார்குடி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கிளைச்சிறையில் அடைத்தனர். மேலும் பதினேழு வயது சிறுவனை தஞ்சை அரசு கூர்நோக்கு இல்லத்திற்கு அனுப்பி வைத்தனர். இந்த வழக்கில் தொடர்புடையதாக கூறப்படும் கிளின்டன் என்ற இளைஞரை போலீசார் தேடி வருகின்றனர். மன்னார்குடியில் திருமண விருந்தில் குறைவாக அசைவ உணவு வழங்கிய சமையல்காரர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.